வணக்கம். நக்கீரர் அருளிய திருமுருகாற்றுப்படை. காக்க கடவி நீ காவாதிருந்தக்கால் ஆர்க்கும் பரமாம் அருமுகவா பூக்கும் கடம்பா முருகா கதிர்வேலா நல்ல இடம் காண் இரங்காய் இனி. குகைக்குள்ளே அடைப்பட்டு இருக்கிறார் நக்கீரர். திருச்செந்தூர் வேலவனை அழைக்கிறார், வந்து காப்பாத்து அப்படின்னு கூப்பிட்றார். இந்த கடவுளுக்கும் பக்தனுக்கும் இடையே உள்ள உறவு தான் என்ன? அதுக்கு பேர் என்ன? பக்தி. பக்தி முத்தி போச்சுன்னா என்ன பண்ணுறது? அன்பு பெருகி காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி அப்படின்னு போயிட்டே இருக்கும், முன்னேறிக்கிட்டே இருக்கும். அந்த அன்பு அதிக பிணைப்பை உண்டாக்கிவிடும் கடவுளிடம். கடவுளுக்கும் பக்தனுக்கும் ஒரு பாண்டிங், நல்ல ஒரு பாண்டிங் வந்துடும். அப்படியே பிணைந்து போவார்கள். அவனுடைய பக்தியை மெச்சு போவார் கடவுள், இல்லையா? நம்ம குழந்தைல என்ன பண்ணுவோம்? செல்லம் கொடுத்துட்டோம்னாக்கா அது அதிக உரிமை எடுத்துக்கும். இது வேணுமே வேணும் அப்படின்னு ஒரு அடம் பிடிக்கும். அடம் பிடிச்சி அழுவும், நம்மளை அடிக்கும், திட்டும், இல்லையா? நம்ம அதை ரசிப்போம். அந்த மாதிரியா கடவுள் ரசித்து கொண்டு இருக்கிறார். முருகப்பெருமான் நக்கீரர் படும் பாட்டை ரசித்து கொண்டிருக்கிறார். நக்கீரர் கூப்பிடுறார். என்னன்னு கூப்பிடுறார்? காக்க கடவே நீ காவாதிருந்தக்கால். பெற்றவன் அப்படின்னாலே காக்கும் கடமை உடையவன் அப்படின்னு பேர், இல்லையா? பெற்றவனுக்கு தான் தன் பிள்ளைகளை காக்கும் கடமை. பார்க்காம போயிட்டால் அந்த பழி யார் மேலே வரும்? பெற்றவன் மேலே வரும். பிள்ளைங்களை ஒழுங்காக கவனிக்கவே இல்லை பாரு அப்படின்னு. இந்த படைத்தல் தொழில் யார் எடுத்திருக்கார் அப்படின்னாக்கா பிரம்மன், காத்தல் திருமால், அழித்தல் ஈசன். இவங்க மூணு பேரும் செய்கிறதா தான் வரலாறு. முத்தொழிலும் செய்பவர்கள் இம்மூவர். ஆனால் திருச்செந்தூர் வேலவன் இம்மூன்று தொழில்களையும் செவ்வனே செய்து மூவர்க்கும் முதல்வனாக திகழ்கிறான் என்று ஆன்றோர்கள் அறிவிக்கின்றனர். மூன்று தொழில்களையும் அவனை செவ்வனே செய்கிறார். திருச்செந்தூரில் இந்த அதிசயம் நடக்கிறது. அவன்தான் காத்தல், படைத்தல், காத்தல், அழித்தல் இம்மூன்றையும் அவன் செவ்வனே செய்கிறான். ஆக இவர் கூப்பிடுறார், காத்தல் தொழில் நீ தானே பார்த்துட்டு இருக்க, வா, காக்க கடவியே நீ காவாதிருந்த கால். காக்க வேண்டிய ஒரு கடவுளே நீ காவாது, நீ காப்பாற்றாமல் இருந்து விட்டால், உன் கடமையில் இருந்து தவறிவிட்டால் ஆர்க்கும் பரமாம். இந்த ஆர்க்கும் பரமம் இருவிதமாக பொருள் கொள்ளலாம். யாருக்கு பாரமாம்? யாருக்கு பாரம்? உனக்கு தானே பாரம். யார் குற்றம்? உன்னோட குற்றம். காவாது இருந்தக்கால் அப்பழி உன்னைத்தானே வந்து சேரும். இப்படி ஒரு பொருள் கொள்ளலாம். ஆர்க்கும் பரமம் அருமுகவா. யாரை நான் பரம்பொருளாக கொள்வேன் ஆறுமுகா? இப்படி கேட்கிறார்.
ஒரு பக்கம் உனக்கு தான் அந்த பழி, என்னை காப்பாற்றணும்னா நீ தான் அந்த பழி ஏற்றுக்கிற அப்படிங்கிற மாதிரியாகும். பரம்பொருளாக நான் யாரை கொள்வேன், உன்னை தானே பரம்பொருளாக நான் வச்சிட்ருக்கேன், நீ தானே வந்து என்னை காப்பாற்றணும். பொருள்பட பேசுகிறார். பூக்கும் கடம்பா, கடம்ப வனத்தோட்டத்தில் இவன் தலைவன். கடம்பப்பூ அணிவதனாலே இவனுக்கு கடம்பன் என்ற ஒரு பெயர். அதனால் கடம்பா, முருகா, கதிர்வேலா கொஞ்சறார், எப்படியாவது வந்து என்னை காப்பாற்று. கடம்பா முருகா கதிர்வேலா ஒளி வீசும் வேலை உடையவனே அப்படின்னு கூப்பிட்றார். நல்ல இடம் காண் இனி. இது ஒரு நல்ல வரி, சிறந்த வரி. நல்ல இடம், இது நல்ல தருணம், இதான் டைம், இந்த வேலை நல்ல இடம் அப்படின்னு சொல்லுவாங்களே, இந்த டைமில் வந்து இந்த பிக்கப் பண்ணு அப்படி சொல்லுவாங்களே, அந்த மாதிரி நல்ல இடம் காண் இரங்கா இனி. இரக்கம் கொள்வதற்கு இது சிறந்த இடம், இரக்கம் கொள்வதற்கு இது சிறந்த தருணம். இந்த குகைக்குள்ளே இருந்துக்கிட்டு தன்னோடு இருக்கும் 999 பேரையும் காப்பாற்றணுங்கிற ஒரு கான்ஷியஸில் அவர் வேலவனை விரும்பி அழைக்கிறார். அப்பா இதுதான் டைமு, இரக்கம் கொள்வாயா என் மீது, இறங்கி வந்து அருள் புரிவாயா அப்படியெல்லாம் கெஞ்சுறார் இல்லையா? கரெக்டாக அது ஈஸியாக புரியுது. ஆனாலும் அது உள்ளிருக்கிற அர்த்தத்தையும் நம்ம ஆழ்ந்து சிந்தித்து அனுபவிக்கணும் இல்லையா? அருணகிரி அதனால தான் அந்த வேல்மாறலில் சொல்லியிருப்பார், பழுத்தமது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசைக்குறுகி வரைக்குகையை இடித்து வழி காணும். பழுத்தமது தமிழ் புலவன் யாரு? தமிழ் பலகை. பழுத்தமது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் யாரு? தமிழ் பலகைன்னா தமிழ்ச்சங்கம், முத்தமிழ் சங்கத்து தலைவன் யாரு? நக்கீரர். பழுத்தமுது காலங்காலமா பழுத்தமுது தமிழ் பலகை அழகாக எழுதியிருக்கார் அருணகிரியார். நக்கீரருக்கு இது ஒரு சிறப்பு. நக்கீரர் பற்றி சிறப்பாக பாடியிருக்கார். பழுத்தமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் அவன் இசைக்குறுகி வரைக்குகை இடித்து வழி காணும். அவனுடைய வேலானது திருச்செந்தூர் வேலவன் வேலானது இசைக்குறுகி வரைக்குகையை இடித்து வழி காணும் அப்படின்னாரு. அப்படியே போய் ஒரே இடி இடிச்சாராம், உள்ளே இருக்க 1000 பேர் வெளியே வந்துட்டாங்க. இது இங்கே சிறப்பாக சொல்கிற அருணகிரியார். இந்த பாடலுக்கு நக்கீரருக்கு இது ஒரு சிறப்பு. வேல்மாறல அருணகிரியார் சிறப்பாக எடுத்து சொல்கிறார். ஆக அதுக்கு முன்னாடியே இந்த திருமுருகாற்றுப்படை வந்துவிட்டது என்று பொருள்.
காக்க கடவியை நீ காவாதிருந்தக்கால் ஆர்க்கும் பரமாம் அருமுகவா பூக்கும் கடம்பா முருகா கதிர்வேலா நல்ல இடம்கான் இரங்கா இனி. இப்படி நாம் பாராயணம் செய்து திருமுருகப் பெருமானை செந்தூர் வேலவனை அழைத்து நம்மை காப்பாற்று, எங்கள் மீது இரக்கம் கொண்டு காப்பாற்றுவாயாக என்று வேண்டிக் கொள்ளலாம். Thank you.